இப்போ நம்ம வெற்றிகரமாக மூணு பொருளையும் வாங்கியாச்சு. நல்லதாக போச்சு. இல்லைன்னா நம்ம இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு அலையணும். அதாவது இப்படி தான் வந்து ரெண்டு ரெண்டு சாமான் ஒவ்வொரு சாமானாக வரும், சொல்ல முடியாது. இப்போ நான் வீட்டுக்கிட்ட போகும்போது இன்னொரு சாமான் வரும். அதனால் அவங்க காலையில் போனாங்க, போயிட்டு பொருளெல்லாம் ட்ராலியில் எடுத்துகிட்டு வந்தவங்க எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். இப்படி தான் இந்த கடைக்கு போகிறது. அதாவது நமக்கு வந்து பிஸியாகவே இருப்போம் நம்ம. காரணம் என்னென்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அது கண்டினியூவாக அப்படியே செஞ்சிட்டே இருப்போம், நேரம் போயிடும். சரி, இப்போ அடுத்தது நம்ம வந்து இதை கொண்டு போய் வீட்டில் வைப்போம். அப்புறம் வந்து பியூட்டி பார்லருக்கு யாருக்கோ போகணுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்போங்கிறது இன்னும் வர தகவல் வரல. ஆனால் இப்போ நம்ம மத்தியானம் வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட்டை போடுவோம். ரெஸ்ட்டை போட்டதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். Okay, bye. இப்போ நான் மூணாவது தடவையாக இப்போ கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கேன். இப்போ நான் பில்லெல்லாம் போட்டுட்டு வெளியே போனதுக்கப்புறம் பாருங்கள், மறுபடியும் இந்த மூணு இதையும் எங்கன்னு வைக்கணும்னு தெரியலையே, கையில் வச்சுக்கிடுவோம். ஏன்னா அந்த மூணு இதையும் இப்போ ஆர்டர் போட்டிருக்காங்க. நம்ம அதை வாங்கிட்டு மறுபடியும் போய் இன்னொரு பில்லு போடுவோம். பாருங்கள், கடைக்கு போகிறதுல எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மேலே போவோம். இப்போ மறுபடியும் படிக்கட்டில் ஏறி, எத்தனை தடவை படிக்கட்டில் ஏறணும், எத்தனை தடவை லிஃப்ட்டில் வரணும். அதான் வீட்டு வேலைக்கு வந்துட்டோம்னு சொன்னால் சாதாரணமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீயாட்டெலாம் வேலை இருக்காது. ஏதாவது ஒரு டயத்தில் இந்த மாதிரி ரொம்ப இருக்கும், அது சொல்ல முடியாது. சரி போ, எல்லாம் வந்தால் அப்படி தான். கவுண்டரில் போயிட்டு பில்லை போட்டுட்டு போகலாம். ஒரு தோழர் கேட்டிருந்தார், நான் இந்தியாவிலேருந்து குவைத்துக்கு வேலைக்கு வர்றேன், எனக்கு வந்து சுல்தானில் தான் வேலை, சுல்தான் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோவில் காமிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நம்ம வந்து இந்த சுல்தான் ஷாப்பிங் மால் தான் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன் கம்ப்ளீட்டாட்டு. இங்கே வந்து மூணு ஃப்ளோர் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரு, அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஃப்ளோர் ஒன்று. இந்த மாதிரி வந்து மூணு ஃப்ளோர் இருக்குது. மூணு ஃப்ளோர்லையுமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாட்டு பிரித்து வச்சுருப்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, அப்புறம் மீட்டு, அதுக்கப்புறம் சிக்கன், அப்புறம் வந்து ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும். அதே மாதிரி அண்டர் கிரவுண்டில் பேஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது இருக்கும், அதாவது ஃப்ரீசரில் உள்ள ஐட்டங்கள் அங்கே இருக்கும். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து பேபி சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள், அப்புறம் வீட்டு கிளினிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கும். மூணு ஃப்ளோர்லுமே நல்லா ஃபுல்லாட்டு உங்களுக்கு நிறைய பொருட்கள் வச்சுருப்பாங்க. எல்லா பொருளையும் முடிச்சாச்சு வெற்றிகரமாட்டு. அநேகமாக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய தேவை இருக்காதுன்னு நினைக்கேன். இதை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுப்பாங்க, இது எனக்கு வேணும், இது வேண்டாம், இதை ரிட்டர்ன் கொடுத்துரு அப்படின்ட்டு. எது வேணால் நடக்கலாம். சரி வாங்க, இதை வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். ரெஸ்ட்டு கிடைக்குதா இல்லை கிடைக்கலையா அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஓகே.
பியூட்டி பார்லரில் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு போன்னு சொல்லலை, நில்லுன்னு சொல்லலை. நான் இப்போ ஓட்டிட்டு வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். நம்ம போவோம், வீட்டுக்கு போயிட்டு டீ காப்பியெல்லாம் குடிப்போம். அதுக்கப்புறம் அவங்க முடிஞ்சதுக்கப்புறம் தகவல் சொல்லுவாங்க, அப்புறம் வரலாம். ஏன்னா வந்து இங்கே வெயிட் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றும் வேலை இல்லை, ரொம்ப நேரம் ஆகும். அதனால் வந்து நம்ம எவ்வளோ நேரம் வெயிட், நம்ம பக்கம் தானே, ஃபோன் பண்ணால் ஒரு பத்து நிமிஷத்தில் வரப்போகிறோம், அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு போவோம். இப்போ போயிட்டு அங்கே என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஜாப்ரியா ஜாப்ரியா ஏரியா தான் இது. இந்த சின்ன கார் இருக்குது பாருங்க, இது பூரா வந்து இந்த ஒயிட் கலர் காரு பூரா டெலிவரி காரு. ஏன்னா ஃபுல்லாக அந்த டெலிவரிக்காரங்க தான் இதில் பூரா சுற்றுவாங்க. பூரா ஃபோட்டோ எடுத்துகிட்டு போக வர கொள்ள அந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ வந்து ரொம்ப அதிகமாட்டு வந்து அதாவது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் எல்லாம் சாப்பிட்றாங்க. குளிர் ஓவர் ஆகி போச்சு. அதனால் இப்போ ஹீட்டரை நம்ம ரூமெல்லாம் ரொம்ப கோல்டாக இருக்குது. அதனால் ஹீட்டரை நம்ம வந்து வெளியே எடுத்துட வேண்டியதான். அப்பா போன வருஷம் அப்படியே பெல்ட்டெல்லாம் போட்டு வச்சேன். பேக்கிங் கவர் கிவர் எல்லாம் தெர்மாக்கோல் எல்லாம் போட்டு அப்படியே வச்சே தான். இந்த வருஷம்தான் இப்போ எடுக்க போகிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இது நல்ல குளிராக இருக்கும்போது தான் இது தேவைப்படும். இதுதான் நம்ம ஹீட்ரு. அப்பாடி, இதுக்கு கீழே வைக்கிறதுக்கு ஐட்டங்கள்லாம் உண்டு, வீலு கீழு அதெல்லாம் இருக்குது. என்னடா இது ஒயர். ஓகே, ஒயர் இந்த இது கீழே கிடக்கு பாருங்க. இதெல்லாம் கீழே பாட்டமில் வரும். இதை எடுத்து இப்போ ஃபிட் பண்ணணும். இந்த இது இது வந்து இப்படி கீழே வரும். அப்புறம் அந்த வீலு நமக்கு வந்து அங்கே இங்கேயும் நாட்டிக்கலாம். அதுதான் இது கீழே பாட்டமில் கொடுக்குறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ஃபிட் பண்ணுவோம். வீல் மாட்டியாச்சு. இப்போ நமக்கு அங்கே இங்கேயும் நாட்டோன்னா நாட்டிக்கலாம் ஈஸியாட்டு. ப்ளக்கை போட்டுட்டு இப்போ ஆன் பண்ணுவோம். ஓடும். இதில் வந்து ரெண்டு இது இருக்குது. இங்கே பாருங்க, இது ஆஃபு, அதுக்கப்புறம் இது ஒரு லைட்டு, இது ரெண்டு லைட்டு போட்டிருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லைட்டு வைப்போம். பிஸ்மில்லா வச்சாச்சு. இப்போ ஆ வருது வருது. அதாவது ஒரு ஒரு லைட்டு போட்டால், ஃபஸ்ட்டு சுவிட்சு போட்டால் ரெண்டு காயல் எரியுது. நல்லா செவ செவன்னு ஆஹா கதை கதான்னு இருக்குது. வந்த புதுசில் இது கொடுக்கல. மொத்தம் நாலு இருக்குங்க, நான் மூணு தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது சரி. அதாவது ஒரு ஃபஸ்ட்டு பட்டனில் வந்து ரெண்டு டீப்பு எரியுது, ரெண்டாவது பட்டனில் நாலு டீப்பு மொத்தமாக எரியும் போல இருக்குது. ஃபஸ்ட்டு வந்த புதுசில் அவங்க வந்து வேணுமா வேண்டாமான்லாம் கேட்கல. ரொம்ப குளிர் தாங்க முடியல. நான் தான் அதுக்கப்புறம் கேட்டேன், வாய் திறந்து கேட்டேன். அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. எப்பா என்ன சூப்பராக இருக்குது போட்டோன்னே.
நாலு போட்டாலாம் வந்து ரூம் ரொம்ப சு ஹீட் ஆயிரும். அதாவது நம்ம காற்றுல உள்ள ஆக்சிஜன்லாம் போயிடும், அந்த அளவுக்கு அந்த ஈரப்பதம் மொத்தமுமே போயிடும். பாருங்க, நாலு போட்டேன். நாலு போட்டோம்னா இப்போ இதுக்கு ஃப்ரண்ட்ல பேக்கில் வந்து நம்ம ஏதாவது துணி இனி அது இது எதுவுமே இருக்கக்கூடாது. எம்டியாக அப்படி காலியாக வச்சிடணும். காலியாக வச்சிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா பாதுகாப்பு கிடையாது. பாருங்க, நாலு டீ போட்டேன். இப்போ நல்ல பயங்கரமாக இருக்குது இப்போ ஹீட்டு. இன்றைக்கி நைட்டு சூப்பராக தூங்க வேண்டியதுதான். ஓகே, ரூம் நல்லா இப்போ நல்ல கதை கதான் ஆகிப்போச்சு. பக்கத்தில் இருந்தோம்னா பயங்கர ஹீட் வருது. ஆனால் வெளியில் போகும்போது நம்ம அணைச்சிட்டு போயிடணும். இல்லைன்னு சொன்னால் அது எது வேணாலும் ஆகும். ஆனால் நம்ம இருக்கும்போது மட்டும் அதை போட்டுக்கணும். அப்போ இப்போ நம்ம வெளியில் போயிட்டு டீ சாப்பிட்டு வரலாம். இப்போ நம்ம பியூட்டி பார்லரில் விட்டுருக்கோம். அவங்க இப்போ எப்போ ஃபோன் பண்ணுறாங்களோ அப்போ தான் போகணும். நம்ம இப்போ டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வரலாம். இது வந்து முதல்ல அணைச்சி போட்டுருவோம் இதை, ஏன்னா இது வந்து டேஞ்சரான விஷயம் இது. ஆனால் நைட்டு நம்ம இருக்கும்போது போட்டுக்கலாம். இப்போ நான் பியூட்டி பார்லர்லேருந்து சுல்தானுக்கு வந்தாச்சு. இப்போ சுல்தானில் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அவங்க வந்தவுடனே அதுக்கப்புறம் சுல்தான்லேருந்து அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான். பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். அப்போ தான் நம்ம சுல்தான் வந்தோம். பூரா சுற்று சுற்றுன்னு சுற்றி பெரிய பாடாகி போச்சு. இப்போ அடுத்தது மறுபடியும் சுல்தான்னொடனே எனக்கு பயமாகி போச்சு. அப்புறம் பார்த்தா அவங்க மட்டும் இறங்கி போயிட்டாங்க. வருவாங்க, அநேகமாக சீக்கிரம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வேறு ஏதாவது வீட்டில் ஏதாவது வேலை இருக்கா என்ன ஏதுன்னு தெரியும். இனிமேல் போனால் தான் பார்க்கணும். பார்ப்போம், பார்க்கலாம். சுல்தானில் இது எல்லாமே இந்த இதுதான் ஆட்டோமேட்டிக். அதுதான் மேலே சுல்தான் போர்டு இருக்கா, இதுதான். நான் காரை ஆஃப் பண்ணிட்டேன். சரி முன்ன பின்ன வரட்டும் மெதுவாட்டு அப்படின்ட்டு. மேலே எதுக்கு லைட் எரியுது? ஓகே, அணைச்சாச்சு. மணி இப்போ கரெக்டாக ஒம்பது பத்தாச்சு. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்? ஹத்தீனுக்கு ஒரு பேக்கு தந்திருக்காங்க. அதாவது சாக்லேட்டை கொண்டு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு பேக் தந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். அவங்க மகா தான் அங்கே இருக்கிறது. அவங்க என்ன செய்யறாங்க, வரிசையாட்டு எனக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போய் கடை சாமான் வாங்கிட்டு வா, க்ரோசரி எல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு ட்ராலிக்கு ஃபுல்லாக அனுப்பியிருக்காங்க. இப்போ அநேகமாக இங்கே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரும் போல இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம போகும்போது நம்ம தேடக்கூடிய பொருள் வந்து கிடைக்காது. அப்புறம் அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். அதில் சின்னது இருக்கும், அதில் பெருசு இருக்கும், ச வேறு கம்பெனி இருக்கும். அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும், அதுக்கு ரிப்ளை பண்ணணும், அது இதுன்ட்டு அப்படி இப்படின்ட்டு நேரம் ஃபுல் டைம் ஆயிரும் போல இருக்குது. இந்த பக்கத்தில் தான் அங்கே இருக்குது சூப்பர் மார்க்கெட்டு. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஏற்கனவே அங்கே டிரைவர் வேறு இருக்காங்க அந்த வீட்டில்.
அந்த பையன்கிட்ட சொன்னால் கூட அவன் வாங்கிட்டு வந்துடுவான், ஆந்திரக்கார பையன். ஏன்னா அவங்க கூட போய் சூப்பர் மார்க்கெட்டில் அந்த வேலை செய்கிற பெண்ணை கூப்பிட்டு போய் வாங்கிட்டு வந்துடலாம். சரி, அவங்களுக்கு தான் பிரச்சனை, ஏதாவது இருக்கட்டும் வச்சுக்கிடுவோம். அந்த டிரைவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே. இப்போ நான் எங்கே, நான் வந்து அந்த வீட்டில் அவங்க அம்மாவோட டிரைவருனா, ஏன்னா இங்கே மாமியார் வீட்டில் உட்காந்துக்கிட்டு எனக்கு வேலை கொடுக்குறாங்க. சரி என்ன செய்ய, போயிட்டு வாங்கி கொடுப்போம். பார்க்கிங்கை போட்டாச்சு. இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு உள்ளே போவோம். அங்கேருந்து ஒரு ரவுண்டானா தான், பக்கத்தில் தான் இருக்குது சூப்பர் மார்க்கெட்டு. அதுக்கு நான் அங்கேருந்து இங்கே வந்து இவங்களுக்கு வாங்கி கொடுக்கணுமா? கதையை பார்த்தீங்களா? இது வந்து ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது அம்மா மகள்கிட்ட, என் டிரைவருக்கு வேலை இல்லை, உன்கிட்ட வேறு ஏதாவது வேலை இருந்தால் நீ கொடு அப்படின்ட்டு. அதுக்கு தான் இப்போ நான் என்னை அனுப்பி விட்ருக்காங்க போல இருக்குது. சரி போவோம், இந்த சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம். இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேறு லெவலில், இந்த சூப்பர் மார்க்கெட்டு வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இதுவுமே எல்லாமே ஒரே அமைப்பாக தான் இருக்கும். இதுவுமே வந்து இந்த இதுதான் கோஆப் சொசைட்டி தான், கூட்டுறவு சங்கம் தான் இதெல்லாம். அதனால் எல்லா இதுவுமே ஒரே அமைப்பாக தான் இருக்கும். இங்கே இந்த குழந்தைகளுக்கு உள்ளது இங்கேருந்து ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பித்து அப்படியே சோப்பு லிக்விடு அது இதுன்னு நிறைய பொருள் இருக்குது. அவ்வளோத்தையும் இப்போ ஒன்று ஒன்றா இப்போ நம்ம அந்த ஃபோட்டோலாம் பார்த்தா தான் நமக்கு கரெக்டாக எடுக்க முடியும். அதனால் தோனி தோனி எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. தோனி பார்க்கணும். இதே மாதிரி இருக்கும் லிக்விடு, அது எங்கே இருக்குது அப்படின்னு தேடணும். இப்போ ஒன்று ஒன்றா தேடி எடுக்கணும். ஆனால் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் எது எது எங்கே இருக்குதுன்னு நமக்கு தெரியும். இதில் வந்து இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும். ஆப்பிள் கூட சொல்லியிருக்காங்க. நம்ம முதல்ல இந்த ஆப்பிள் செக்ஷனை இதெல்லாம் முடிச்சுக்கிடுவோம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரிசையாக ஒவ்வொரு லைனாக போகலாம். ஆப்பிள் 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 இந்த இருக்குது. இந்த ஆப்பிள் வாங்குவோம். இங்கே வந்து ஒரு நாலு ஐட்டம், வாழைப்பழம், ஆப்பிள், அப்புறம் ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, இந்த நாலு ஐட்டம் தான் நம்ம அவர்கிட்ட கொடுத்து வெயிட்டை போட்டுருவோம். வெயிட்டை போட்டோம்னா இங்கே உள்ள வேலை முடிஞ்சுது. அடுத்தது இன்னும் அந்த சைடில் தான் போகணும். அடுத்தது பேம்பர்ஸ். பேம்பர்ஸ் வந்து நம்பர் ஃபைவ் அறுபத்தெட்டு பீஸ் இருக்கணும். நம்பர் ஃபைவ் அறுபத்தெட்டு எங்கே இருக்குது?
பேம்பர்ஸ் என்ன இருக்குது, ஃபேண்டு இது இது நாற்பத்தெட்டு இருக்குது. இதில் பார்ப்போம். இது ஃபுல்லாகவுமே இவங்களுக்கு இப்போ எடுத்தது பூரா பேபி ஐட்டம் தான். அவங்கள்ட்ட வந்து ரெண்டு குழந்தை இருக்குது. அதனால் ஃபுல்லாக அந்த ஐட்டம் தான் இப்போ பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று இல்லைங்கும்போது அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன். அவங்க வந்து சிலது வேறு இருக்கான்னு கேட்டாங்க, சிலது ஓகேன்னு சொன்னாங்க. அப்படி இப்படின்னு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அங்கே ரெண்டு ஐட்டம் எடுக்கணும். என்னது? ஜூஸு, அதுக்கப்புறம் ஆக்டிவான்னு சொல்லிட்டு அது ஒரு தயிர் மாதிரி, அது ஒன்று, அது எடுக்கணும். இந்த ரெண்டு ஐட்டம் எடுக்கணும். எடுத்துட்டா வேலை முடிஞ்சிரும்னு நினைக்கேன். பார்ப்போம். இந்த அங்கே இருக்கலாம் ஆக்டிவா, இதான். அப்புறம் one two three juice K D D K D D one two three juice juice apple juice. Apple ஜூஸில் மூணு பாக்கெட் வேணுமா. ஆப்பிள் ஆப்பிளுக்கு அரபியில் வந்து துஃபா. என்ன இதுதான் apple one two three K, இதான் கம்பெனி பேர் கேடிடி. இது மூணு பாக்கெட்டு இதில் போட்டோம். ஒன்று எங்கே ஒன்றையும் காணலையே. அப்பா உடைச்சா தான் சரியாக வரும். ஒரு மாதிரி ட்ராலி ஃபுல்லாக ஐட்டத்தை நிரப்பியாச்சு. எல்லாம் சின்ன பிள்ளைகள் ஐட்டம் தான். இவ்வளோ நாளும் இதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தது இல்லை. இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு தடவை அவங்களுக்கு இப்போ வாங்கி கொடுக்குறேன், அதுவும் இந்த சூப்பர் மார்க்கெட்டில். ஓகே, இப்போ நம்ம கவுண்டருக்கு போவோம். மணி இப்போவுமே பத்தே கால் ஆகிப்போச்சு. இதை இதை கொண்டு போய் அங்கே அவங்க வீட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடு போய் சேரும்போது நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கரெக்டாக பதினோரு மணி ஆயிரம் சரியாக வரும். பதினோரு மணி. சரி, இங்கே ஒரே கூட்டமாக இருக்குது. ஒவ்வொரு ஆளும் எவ்வளோ பொருள் எடுத்துகிட்டு வராங்கங்கிறீங்க. சரியான பொருள். அதெல்லாம் பில்லு போட்டு முடிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிரும் போல இருக்குது. நம்ம இங்கே போவோம். இவர் தான் ரொம்ப கம்மியாக வச்சுருக்காரு, இவர்கிட்ட கொண்டு போடுவோம். இது இவ்வளோ எவ்வளோ தெரியுமா? முப்பத்தெட்டு தினார் தொள்ளாயிரத்தி எழுபது பில்ஸ் இருக்குது. அதாவது நம்ம ஊர் காசுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உள்ள சாமானை பார்த்தீங்களா? ஒரே ஒரு சின்ன ட்ராலியில் பத்தாயிரத்தி ஐநூறு காலி. ஃபுல்லாகவுமே இந்த குழந்தைகளுக்கு உள்ள பொருள் தான் இது. இதுக்கு இவ்வளோ விலை இருக்குன்னா அப்போ பார்த்துக்கிடுங்க எவ்வளோக்குள்ளே இருக்குது அப்படின்ட்டு.
சரியான பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள சாமான் இதில் இருக்குன்னு நினைக்கிறீங்க. அவ்வளோ சின்ன பிள்ளைகளுக்கு உள்ளது தான். தோற ஓகே, நம்ம வண்டி அந்த பக்கம் தான் விட்டுருந்தோம். சரி வாங்க போ. ஓகே, இதை கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு ஓட வேண்டிதான். குளிர் வேறு பயங்கரமாக அடிக்குது. மணி பத்து இருபத்தஞ்சி ஆகிப்போச்சு. அப்படி இப்படின்ட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது இப்போ மணி எத்தனை? பத்து ஐம்பது. பத்து ஐம்பதா? ஆமாம், பத்து பத்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு பதினொன்றுன்னு வைங்களேன். கரெக்டாக பதினொன்று ஆயிரம். நேற்று டெய்லர் கடைக்கு போயிட்டு நேற்றும் லேட்டாக தான் வந்தாங்க. இன்றைக்கும் நம்மளை லேட் பண்ணி விட்டாங்க. இந்த சூப்பர் மார்க்கெட் வேலையை நம்ம செய்கிறதுக்கு இப்போ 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 நான் பழகி இப்போ ஃபஸ்ட்டு இப்போ தான் ஸ்டார்டிங் இப்போ ஆரம்பித்து விட்ருக்கேன். அநேகமாக இனி அடுத்த தடவை என்கிட்ட வருதா இல்லை வேறு யாருக்கிட்டையும் போகுதான்னு தெரியல. அதாவது எந்த வேலையுமே வந்து இங்கே பர்ஃபெக்டாக செஞ்சோம்னா அது நம்மளை தான் வந்து எல்லா விஷயத்துக்கும் நாடுவாங்க. நான் குண்டக்க மண்டக்கன்னு செஞ்சேன்னு வைங்களேன், அடுத்த தடவை கூப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இங்கே. இப்போ நம்ம அப்படி இப்போ அந்த டிரைவர் ஏதாவது கோளாறு பண்ணியிருப்பான்னு நினைக்கேன். அதனால தான் நம்மளை ஸ்பெஷலாக இது பண்ணியிருக்காங்க. அவன் வெக்கேஷன் போகிறதுக்கும் இப்போ வழி இல்லை. ஏன்னு கேட்டால் அவன் இப்போ தான் வெக்கேஷன் போயிட்டே வந்தான். அதனால் அந்த பையன் இங்கே தான் இருப்பான். சரி, ஓகே, இந்த வீடியோ நான் இதோடி முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எப்போதும் போல் வாரி வழங்கி அள்ளி கொடுங்க. ஒரு லைக்கை போட்டுருங்க, ஷேர் பண்ணிடுங்க. Okay, bye.